ஜமுனாபாரி கிடா, ரெண்டு பல்லு.
நல்ல அருமையான லைனேஜ் உள்ள ஆடு. நல்லா ஃபேஸு, காது, கலரு இன்றைக்குள்ள ட்ரெண்டில் உள்ளது. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இருக்கிற இடம் மதுரை காட்டுப்பிள்ளையார் கோயில் ஸ்டாப்பு. விருப்பம் உள்ளவங்க சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரித்து தரலாம்.
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும்.
நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.